திருமாவளவன் பேசினதுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்களும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. நீங்கள் ஒரு அடி அடித்தா எனக்கு ரெண்டு அடி திருப்பி அடிக்க தெரியுன்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், எங்களால் முடியும் அப்படின்னு பேசிடுறேன். அதை புரிஞ்சுக்கணும் எல்லாருங்கிறதுக்கான செய்தி அவ்வளோதான். அடங்க மறு அத்துமீறு,
அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் மதுரையில் ஒரு விசிகா நிர்வாகி பேசுகிறாரு, மோடியோட காரை நாங்கள் வழிமறிப்போம், அண்ணாமலை தமிழகத்தில் தீபாவளி சரியாக கொண்டாட முடியாதுன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ ஒன்று இதுக்கே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கு. உங்கள் ஸ்லோகனே அநாகரிகமாக வன்மத்தோடு இருக்கா இல்லையா? அத்துமீறுன்னு சொல்றதே சட்டவிரோதம்.
இல்லை, நான் எங்கேயும் அத்துமீறுன்னு சொல்லவே இல்லை, அடங்க மருன்னு தான் சொல்லியிருக்கேன்.
அப்படிப்பட்ட பொலிட்டிக்கல் இல்லை.
அத்துமீறுன்னு நான் எங்கேயுமே சொல்ல கிடையாது.
நீங்க நான் வந்து ப்ரூவ் பண்ண எங்கிட்ட ஆயிரக்கணக்கான எவிடன்சஸ் இருக்கு. Karur police has just become boy scout of DMK.
SIT விசாரிச்சா இருந்தா கூட அதை வந்து உண்மை வெளியே வந்திருக்கும். ஆனால் சிபிஐ கிட்ட போயிடுச்சு, உண்மை கண்டிப்பாக வெளியே வராது. ஏன்னா கடந்த கால வரலாறுகளை வந்து சொல்றாங்க.
Ajith Kumar, நான் என்ன சொல்றேன்,
2012 ராமஜெயம் கொலை வழக்கு என்ன ஆச்சு, 2G வழக்கு என்ன ஆச்சு,
சரி, ராமஜெயம் கொலை வழக்கில் நீங்க நான் இப்போ வெள்ளை இருக்கேன்ற வார்த்தை உபயோகப்படுத்தவே எனக்கு பயமா இருக்கு. ஏன்னா இந்த அரசியல் தகுதித்த பேர்வழிகள் வெறும் வெள்ளக்கடுதாசை காட்டி வெள்ளை அறிக்கைன்னு பேசுற அளவுக்கு irresponsible fellows are there as ministers of Tamil Nadu.
வெள்ளை பேப்பர்.
Sundar Pichai வந்திருந்தாரா? யாரும் யாரும் அக்ரிமெண்ட் போட்டாங்க வெளிப்படையாக சொன்னோமா? இந்த இதை கூகுள் மறுக்கலையில் ஏற்றுன்னு இருக்கல. ஏன்னா அந்த சிஇஓ வந்திருக்காருல்ல. நான் கேட்குறேன், இந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனி அதில் கையெழுத்து போட்ட எம்ஓயோ காட்டு.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ singleteacherschools.org இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு ஹெச் ராஜா அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு எதிரே திருமாவளவன் அவர்கள் கார் மோதி வழக்கறிஞர் ராஜீவ்காந்தி அவர்கள் தாக்கப்பட்ட விவகாரத்தில் பாஜக பின்னாடி இருக்கு, அண்ணாமலை இதற்கு தொடர்பு படுத்தி திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்காரு. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல Thamarai TV நேயர்களுக்கு, சந்தாதாரர்களுக்கு, சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி சார்.
நீங்கள் இந்த பிரச்சனையில் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டுன்னு எடுத்துக்கலாம் திருமாவளவனோட அறிக்கை. ஆமாம், என்னை முறைச்சான், தட்டணும், 4 தட்டு தட்டணும், சரியாக கூட அடிக்கலை அப்படின்னு திருமாவளவனையும் ஒப்புக்கொண்டு இருக்கார்.
சாதியை கேட்டு அடிக்கலை.
அப்போது நான் சொன்னேன், நீ முதல் அடித்ததே சட்டப்படி சரியா? ஆகவே காவல்துறை என்ன பண்ணிகிட்டு இருக்கு, ஸ்டாலின் அரசாங்கம் என்ன செய்யுது? முதல் நடவடிக்கை திருமாவளவனையும் அவரோடு வந்த ரவுடி கும்பல் அதை கைது பண்ணணும்னு கேட்டுக்கிறேன் நான். ஏனென்றால் சட்டம் மீறிய செயல். என்ன சொல்கிறாரு? என்னை பார்த்து முறைச்சார், அதுவும் நான் அந்த காரில் இருக்கேன்னு சரி தெரிஞ்சும் அப்படின்னா அவளுக்கு என்ன, நீங்கள் திரு பெஞ்சமின் நெத்தன்யாகுவா நீங்கள் இருக்கீங்கன்னு தெரிஞ்சு பயப்படுறது?
தெரிஞ்சு
அதாவது இன்னைக்கு இல்லை, கிட்டத்தட்ட 2 பத்தாண்டுகளுக்கு முன்பாக திருமாவளவனுடைய சரக்கு மிடுக்கு பேச்சுக்கு பிறகு அந்த கட்சி பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தெரியுது. அதனால் அவர்கள் சமூக விரோத தீய சக்திகள் நான் சொல்லிக்கொண்டே வரேன். இப்போ அது மேலும் நிரூபணமாகியிருக்கு. இது சம்பந்தமாக கூட என்னை பற்றி இன்றைக்கி ஒரு பிரபல தமிழ் நாளேட்டில் தப்பான செய்தி வந்திருக்கு. அதாவது நான் என்ன கேட்டிருக்கேன், இப்போ பிஜேபி சொல்ல முடியுமா அவனை 2 தட்டு தட்டு, நாம் ஜனநாயக ரீதியாக செயல்படுறவர்கள், அது என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதை நான் சொன்னது மாதிரி அதை விட்டுருவோம். ஒரு கட்சியின் தலைவர் ஆமாம் என்னை முறைச்சான் தட்டணும் அப்படின்னு பேசினா அந்த கட்சி ஜனநாயக ரீதியாக நம்ம பாடி பாலிட்டியில் இருக்க அருகதையான கட்சியா?
இல்லை, ஒரு தலைவருக்கு பாதுகாப்பு குறைபாடு ஏற்படுதுனாக்க தொண்டர்கள் குரல் கொடுக்க தானே செய்வாங்க.
அப்படின்னு சரி, சார்ஜே என்ன? அந்த டூ வீலரில் வந்தவர் மீது திருமாவளவன் அவர்களுடைய கார் இடித்தது அப்படின்றது தான் சார்ஜ். கார் இடித்ததுக்கு அவர் ஒன்றும் இறங்கியெல்லாம் வந்து தாக்கலை.
அரை மணி நேரத்துக்கு news சேனலுக்கு எப்படி வீடியோ போகுது, ஒரு மணி நேரத்தில் அண்ணாமலை எப்படி ட்வீட் போடுறாருன்றதை கேட்குறாரு.
நீங்கள் இன்னைக்கு ஒருவா அவர் வீட்டுக்குள்ளே பேசிகிட்டு இருந்தால் கூட செய்தி ஆகிடுது. Even walls have got eyes and ears. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் பப்ளிக் ரோடில் நடந்திருக்கு. அரை மணி என்ன 5 நிமிஷத்தில் போக வாய்ப்பு இருக்குது. ஒரு சேனலோட கேமராமேன் எதேச்சியாக கூட அந்த இதில் சிக்னலில் நின்று இருந்திருக்கலாம் கிராஸ் பண்ணுறதுக்கு. என்றைக்குமே எவ்ரிபடி இந்த media will have nose for news. அதனால் அந்த மாதிரி எடுத்திருக்கலாம். இதுக்கும் பிஜேபிக்கும் என்ன சம்பந்தம்? இதுக்கும் திரு அண்ணாமலை அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்?
அவங்க தான் இதை பெருசுபடுத்தி பேசுகிறாங்க,
நீங்கள் பாருங்கள், ஒரு டிவி சேனலில் வந்திருக்கு, வந்ததை பப்ளிக் பேசுமா பேசாதா?
பேசுவாங்க
பேசுவாங்க. அதோடு மட்டும் இல்லை, பப்ளிக் பேசுறதுக்கு முன்னாடியே நான் சொல்கிறேன், உங்களுக்கு கம்ப்ளைண்ட் இப்போ அது எப்படி வெளியில் தெரிஞ்சுதுன்னு. ஆனால் அந்த சம்பவமே நடந்திருக்க கூடாதா இல்லையா? நான் கேட்குறேன், இப்போ என்னோட வர்றவங்க கோவப்பட்டால் யாரம்னா தாக்கலாமா?
கூடாது.
தாக்கிறதுக்கு ரைட் இல்லை. Go to police station, give complaint. இப்போ ஏன் இவங்க தாக்கினாங்க? போலீஸ் ஸ்டேஷன் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது கூட அதில் ஸ்டஃப் இல்லை. ஏன்னா இவரோட கம்ப்ளைண்ட்டே அதிகபட்சம் என்ன, என்னை பார்த்து முறைச்சார், வேற ஒன்றும் இல்லை. இல்லை என் மீது தாக்குதல் நடத்தினார், இல்லை ஒரு ராங் கெஸ்டர் இருந்தது, அதெல்லாம் கூட இல்லை, என்னை பார்த்து முறைச்சார். அதனால் எந்த முகாந்திரமும் இல்லாமல் ஒரு வழக்கறிஞரை நீங்கள் கோர்ட்டுக்குள்ளே போய் கூட விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கி இருக்கிறார்கள். இது சட்டவிரோதமானது, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கக்கூடியது. அதனால் திருமாவளவனையும் அவரோட கட்சியை சேர்ந்தவரும் கைது செய்யப்பட வேண்டும்.
திருமாவளவன் பேசினதுக்கு அப்புறம் அண்ணாமலை அவர்களும் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாரு. நீங்கள் ஒரு அடி அடித்தா எனக்கு ரெண்டு அடி திருப்பி அடிக்க தெரியுன்ற மாதிரியெல்லாம் பேசுகிறாரு.
நான் என்ன சொல்கிறேன், எங்களால் முடியும் அப்படின்னு பேசியிருக்கு. அதை புரிஞ்சுக்கணும் எல்லாருங்கிறதுக்கான செய்தி அவ்வளோதான். அதனால் இவங்க செஞ்சுருக்காங்க சட்டவிரோதமாக விசிகா. இன்னைக்கு இது ஃபஸ்ட்டு இல்லை, இவங்க இந்த அடங்கமறு அத்துமீறு,
அந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு தான் மதுரையில் ஒரு விசிகா நிர்வாகி பேசுகிறாரு, மோடியோட காரை நாங்கள் வழிமறிப்போம், அண்ணாமலை தமிழகத்தில் தீபாவளி சரியாக கொண்டாட முடியாதுன்ற மாதிரிலாம் பேசியிருக்காரு.
அதுக்கு தான் சொல்கிறேன். இப்போ ஒன்று இதுக்கே காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன்னா இது பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும் செயல். ஆனால் நான் கேட்குறேன், முதல் உங்கள் அரசியல் செய்தி அப்படி தானே திருமாவளவன் சொல்லியிருக்கார், அடங்கமறு அத்துமீறு. இப்போ ஊடகத்தில் நாம் சகஜமாக செய்தி பார்க்குறோம், இளம் பெண்ணிடம் அத்துமீறிய நால்வர் கைது அப்படின்னு பார்க்குறோம். அப்போ அத்துமீறியன்னா என்ன அர்த்தம்? வரம்பு மீறிய, சட்டவிரோதமாக நடந்து கொண்ட, ஏன்னா அதான் வரம்பு. ஆகவே உங்கள் ஸ்லோகனே அநாகரிகமாக வன்மத்தோடு இருக்கா இல்லையா? அத்துமீறுன்னு சொல்றதே சட்டவிரோதம்.
இல்லை, நான் எங்கேயும் அத்துமீறுன்னு சொல்லவே இல்லை, அடங்க மருந்து தான் சொல்லியிருக்கேன்.
அப்படிப்பட்ட பொலிட்டிக்கல் இல்லை.
அத்துமீறுன்னு நான் எங்கேயுமே சொல்ல கிடையாது.
நீங்க நான் வந்து ப்ரூவ் பண்ண எங்கிட்ட ஆயிரக்கணக்கான எவிடன்சஸ் இருக்கு. அடங்கமறு அத்துமீறு, திமிரி ஏறு திருப்பி அடி, இந்த நாலஞ்சு இருக்கா. வெறும் அடங்கமறுங்கிறதோட அவர் நிறுத்தலை. இன்னைக்கு அவர் 10-15 வருஷமா உபயோகப்படுத்திய அந்த ஃப்ரெஷாலஜி அவருக்கு விரோதமாக மக்களிடம் அது எதிர்ப்பை ஏற்படுத்துங்கிறதுனால அடங்கமறுங்கிறதோட நிற்கிறார். இல்லை, அடங்கமறு அத்துமீறு, திமிரி ஏறு திரும்ப அடி, இதுதான் திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகளோட பொலிட்டிக்கல் ஃபிலாசபி. அது இப்படிப்பட்ட ஒரு மோசமான பொலிட்டிக்கல் ஃபிலாசபி இருக்கிற கட்சி ஜனநாயகத்திற்கு அச்சுறுத்தல்.
கரூர் சம்பவம் தொடர்பாக CBI இன்னைக்கு விசாரணையை தொடங்கியிருக்காங்க. நீதி கிடைக்கும் நம்பலாமா அந்த விவகாரத்தில்?
நீங்கள் நிச்சயமாக கிடைக்கும், உண்மை வெளிவரும். ஏன்னா நீங்கள் பார்த்தா சமீபத்தில் இப்போ ஒரு 1.5 மாதத்துக்கு முன்னாடி சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் அஜித்குமார் என்ற இளைஞர் காவல்துறையினரால் அடித்து கொல்லப்பட்டார். Custodial death. நீங்கள் பார்த்தா இந்த அரசாங்கத்தினுடைய போக்கு என்னவாக இருந்தது? On denial mode. இது வந்து கஸ்டோடியல் டெத்தே இல்லைங்கிறது மாதிரி அவங்களுடைய ஜோடனை பில்டப் எல்லாம் வந்துட்டு இருந்தது. அந்த சமயத்தில் நான் அஜித்குமார் வீட்டுக்கு போனேன். போனால் அங்கே அவருடைய உறவினர்கள் போனேன். அவங்க வானாங்க. நாம் கேட்டால் ஆமாம் இந்த மாதிரி நடந்துருச்சு.
வார்த்தைகள் மென்று மென்று ஒன்று ரெண்டு வார்த்தைகள் மட்டும்தான் வந்தது. அப்போ வெளியில் கால் வைக்கும் பொழுதே வீட்டிலேருந்து நான் அங்கே இருந்த நண்பர், உள்ளூர் பிரமுகர்கள், இவங்களை யாரோ கடுமையாக மிரட்டின மாதிரி எனக்கு தெரியுது, ஏன்னா they are not forthcoming அப்படின்னு சொன்னேன். உடனே நம்ம கட்சியினர் இல்லை, அங்கே இருக்கின்ற உள்ளூர் பிரமுகர்கள், ஐயா இந்த எதிர்த்த கட்டடத்தில் தான் திமுகவுடைய நிர்வாகி இந்த குடும்பத்தினரை கூப்பிட்டு பேசினார், அதனால் அவர்கள் அச்சுறுத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்னு. அதனால் நான் பத்திரிகையாளர் சந்திப்பில் இது CBI விசாரணை வேணும், ஏனென்றால் அரசாங்கமே இந்த விஷயத்தில் உண்மைகளை மறைப்பதற்கு, டு சப்ரஸ் ஃபேக்ட்ஸ். ஏன்னா நாங்கள் லா படிக்கிறத ஒரு லாட்டின் மேக்சிம் உண்டு, சப்ரஸோ வெரி is சஜஸ்டியோ ஃபால்சி. உண்மையை வந்து மறைப்பது என்பது பொய்யை கூறுவதற்கு சமம். Suppressio veri is suggestio falsi. அதனால் இதையே சொல்லியிருந்தேன் நான். அதனால் இதுக்கு CBI விசாரணை வேணும்னு. அதே மாதிரி இப்போ அதில் வந்து ப்ராக்ரஸ் ஆகிருக்கு, நிச்சயமாக நீதி கிடைக்கும், தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதுபோலேயே இந்த கரூர் இன்சிடெண்ட்டில் நான் குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறது, காவல்துறை சொன்ன இடத்துல மீட்டிங் நடத்தியிருக்காங்க. நீங்கள் 20 அடி சந்தில் எப்படி கொடுத்தீங்க? Basic question. ஏன்னா சீஃப் மினிஸ்டருக்கு கொடுத்த அந்த ரவுண்டானா கிட்ட கொடுத்துருந்தா விசாலமான ரோடு. நீங்கள் நான் வந்து
முதலமைச்சரே சட்டமன்றத்தில் நேற்று பதிவு பண்ணியிருக்காரு, விஜய் 7 மணி நேரம் தாமதமாக வந்ததுக்கு தான் முக்கிய காரணம்.
what is wrong? நான் என்ன சொல்கிறேன், அது மக்களோட கன்சர்ன். நான் வந்து 77களில் அரசியல் கூட்டங்கள் கேட்டிருக்கேன். நம்ம புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் 1.5 நாள் கூட லேட்டாக வந்திருக்காங்க. ஆனால் எங்கேயாவது ஸ்டாம்பீடு நடந்ததா? அப்போவே இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சிக்கு வரல. 77 run up to elections அப்போல்லாம் நடக்கலை. எவ்வளோ பெரிய கூட்டங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஏன்னா அப்போ வேறு மீடியாவே கிடையாது. மக்களுக்கு ஒரு தலைவரை நேரில் பார்த்தா தான் அவர் சொல்கிறத கேட்க முடியும். அப்போவே கூட இந்த மாதிரி எதுவும் நடக்கலையே. இங்கே நடக்கிறத காரணம் whole police is politicised in Karur. கரூரில் பக்கத்து டவுன் பஞ்சாயத்தில் 15வது வார்டு திமுகவுடைய முஸ்லீம் கவுன்சிலர், அவர்கிட்ட அந்த வார்டில் 12 நாளாக தண்ணி வரலன்னு ரவிங்கிறவர் கேட்குறார். என்ன தப்பு? ஒருத்தர் ஃபோனில் தண்ணி வல்லியே 12 நாளான்னு. நீங்கள் அந்த கவுன்சிலருடைய கணவர், கவுன்சிலருடைய 2 சகோதரர்கள், கவுன்சிலருடைய தகப்பனார், இவங்க 4 பேரும் ரவி வீட்டுக்கு போய் ரவியை இழுத்து ரோட்டில் போட்டு நெஞ்சில் மிதித்து அவரோட ஹார்ட் பம்பிங் கெப்பாசிட்டியே 30% ஆகிடுது. உள்ளூர் மருத்துவமனையில் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க, ட்ரீட் பண்ண மாட்டோம். அதில் கரூர் மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்பிட்டல் கொண்டு போங்கன்னு. அங்கே கொண்டு போனால் அட்மிட் பண்ணாங்க. ஆனால் 2 நாளில் நாங்கள் வந்து அவரை காப்பாற்ற முடியாது, வீட்டுக்கு கொண்டுக்கிட்டோம். அது சோஷியல் மீடியாவில் வந்ததுனால நான் கரூர் எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன், இந்த சம்பவம் வந்திருக்கே, என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்கன்னு. இல்லை sir, we are yet investigating. அப்போ நான் சொன்னேன், கலெக்டர் அந்த பேரூராட்சியினுடைய இஓ ரிட்டனில் இதை அனுப்பிச்சிருக்கார், இதை பற்றி விசாரித்து எனக்கு அறிக்கை கொடுங்கன்னு. அப்போது நீங்கள் போலீஸ் ஃபஸ்ட்டு எஃப்ஐஆர் போட்டிருக்கணுமா இல்லையா? ஏன்னா ஒரு தனி மனிதனை வெளியில் இழுத்து போட்டு இன் ஹோல் பப்ளிக் வியூ அந்த கவுன்சிலரோட குடும்பத்தினர் 4 பேர் வந்து நெஞ்சில் மேய்ச்சிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? Karur police has just become boy scout of DMK. Dravida Munnetra கழகத்தினுடைய எடுபிடிகளாக இருக்காங்க. இந்த எஸ்பி கீழே தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. ஒரு அராஜகம் நடந்திருக்கு. ஒரு திமுக கவுன்சிலர், அதுலேயும் மைனாரிட்டிங்கிறதுனால இன்னும் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா? நான் பேசின பிறகு 2 ஹவர்ஸில் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணேன். அப்போது malicious intent against all non DMK அந்த போலீஸுக்கு இருக்குன்னு ப்ரெஸ்யூம் பண்ண முகாந்திரம் இருக்குல்ல.
இருக்கு.
அதனால தான் சொல்கிறேன்னா, இந்த அரசாங்கம் உண்மையிலேயே நேர்மையாக நடவடிக்கை எடுக்கணும்னு நினச்சிருந்தா you should have suspended the SP or at least transferred him. எதுவும் பண்ணலையே. அப்போ இந்த அரசாங்கத்தின் கீழ் நியாயம் கிடைக்காது. அதனால் இப்போது சிபிஐ வசம் ஒப்படைச்சிருக்க, நியாயம் கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு நம்புறேன் நான்.
இல்லை, எஸ்ஐடி அங்கே விசாரணை அந்த ஆவணங்கள்லாம் எரிச்சிருக்காங்க அப்படின்ற செய்திகள்லாம்
ஆனால் இப்போ என்ன சில இப்போது நீங்கள் பார்த்தா இப்படி ஒரு செய்தி வருது, எஸ்ஐடி ஆஃபீஸில் பக்கத்தில் பல ஆவணங்கள் எரிக்கப்பட்டிருக்கு, ஒரு இது பென்ட்ரைவ் கிடச்சிருக்கு அப்படியெல்லாம் சொல்கிறாங்க.
பென்ட்ரைவ்.
ஆகவே இதில் ஒன்று தெளிவாக தெரியுது, மாநில அரசாங்கத்திற்கு மறைக்க வேண்டிய விஷயங்கள், அதை மறைக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குங்கிறது தெரியுது. ஆகவே நாம் இந்த சிபிஐனுடைய விசாரணை வளையத்தில் அதனுடைய ஸ்கோப்பில் இன்னும் பல விஷயங்கள் சேர்க்க வேண்டி இருக்குமோ அப்படின்னு தோணுது.
இல்லை, எஸ்ஐடி விசாரிச்சா இருந்தால் கூட அதை வந்து உண்மை வெளியே வந்திருக்கும். ஆனால் சிபிஐ கிட்ட போயிடுச்சு, உண்மை கண்டிப்பாக வெளியே வராது. ஏன்னா கடந்த கால வரலாறுகளை வந்து சொல்கிறாங்க.
அஜித்குமார், நான் என்ன சொல்கிறேன்,
2012 ராமஜெயம் கொலை வழக்கு என்ன ஆச்சு, 2G வழக்கு என்ன ஆச்சு,
சரி, ராமஜெயம் கொலை வழக்கில் மாநில அரசாங்கம் என்ன பண்ணிச்சு ஆரம்பத்தில்? இப்போ லேட்டஸ்ட்டு அஜித்குமார் கேஸில் almost we are nearing the end of the case. குற்றவாளிகள் நிச்சயமாக தண்டிக்கப்படுவார்கள்ன்ற நிலைக்கு நாம் நகர்ந்திருக்கோம். அதனால் அதே போல் இந்த விஷயத்திலும் வந்து பாதிக்கப்பட்டது. ஏன்னா 41 உயிர்கள் இழக்கப்பட்டிருக்கு, அதுக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.
2G கேஸே இன்னும் விசாரணை முடியலன்ற இதெல்லாம்.
2G கேஸில் என்ன நடந்தது? நாம் வந்து ஃபிசிக்ஸ் படிக்கும்பொழுது நான் சொல்கிறேன், one should not compare Boyle's law with a book case அப்படின்னு சொல்லுவாங்க.
ஒரு சிறிய பௌதீக விதி, அதை போய் ஒரு பெரிய புஸ்தகம் அதோடு கம்பேர் பண்ண முடியாது, ஒப்பிட முடியாதுன்னு. அது மாதிரி தான் இது. ஆகவே பழைய விஷயங்களை பேசி பிரயோஜனம் இல்லை. இப்போ அஜித்குமார் கேஸ் போல் இந்த 41 உயிர்கள் பலியான இந்த விஷயத்திலும் நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை.
தமிழக கடன் பற்றி பேசுறதுக்கு அதிமுகவுக்கு எந்த தார்மீக உரிமையும் கிடையாது. அதிமுக ஆட்சி காலத்தில் சுமார் 4,80,00,000 வந்து கடன் வந்து அவங்க நிலுவையில் வச்சுட்டு போனாங்க. அதுக்கு நாங்கள் வந்து 128% அளவுக்கு நாங்கள் வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கோம். எங்கள் ஆட்சியில் வாங்கிய கடனுக்கு நாங்கள் கிட்டத்தட்ட 92% தான் நாங்கள் வந்து வட்டியை கட்டிக்கிட்டு இருக்கோம். அதிமுக தான் அதிகம் கடனை வச்சுட்டு போயிருக்காங்கன்றாரு தங்கம் தென்னரசு.
அதாவது உண்மைகளை புள்ளி விவரத்தை சரியாக ஹேண்டில் பண்ணலைன்னா அது பூமராங் ஆகுங்கிறது மிஸ்டர் தங்கம் தென்னரசுக்கு தெரியணும். காரணம் என்ன? தமிழ்நாட்டினுடைய கடன்களின் சரித்திரம் பார்த்தா ரொம்ப எட்டி போக வேண்டாம். நம்ம 2006 தமிழ்நாட்டினுடைய மொத்த கடன் 27,000 கோடி தான். அது 2006லிருந்து 21 வரை 15 ஆண்டுகள் டிராவல் பண்ணி, அதில் திமுக கவர்மெண்ட் 2006 to 11 இருந்தது. அதுக்கப்புறம் ஏடிஎம்கே கவர்மெண்ட். அதனால் அதுலேயும் வந்து ஏடிஎம்கே காரணம்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தாலும் 15 ஆண்டுகள் கடந்து மொத்த கடன் 4,30,000 கோடி. அது தவிர இப்போ அடிஷ்னலாக இந்த 4 வருஷத்துக்கே 4 லட்சம் கோடி கடன் வந்திருக்கு. இந்த 26 மார்ச் வரும்பொழுது இது கிட்டத்தட்ட இன்னும் 1 லட்சம் கோடி கடன் அதிகரிக்கும்னு நான் கேட்குறேன். சுதந்திர இந்தியா காலகட்டத்தில் 74 வருஷத்தில் இருந்த கடன் மொத்தமாக 4,30,000 கோடினா அடிஷ்னல் 4,30,000 கோடி இப்போ எப்படி வந்தது? அதுக்கு குற்றவாளி யார்? அதனால தான் சொல்கிறோம், வந்து ஆன முதலில் அதிகம் செலவானால் மானமழிந்து மதிகட்டு போன நிலை எல்லாருக்கும் கள்ளனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லா இருக்கும் பொல்லனாம் நாடுன்னு ஔவையார் பாட்டி சொல்லியிருக்காங்க. அதனால் இந்த அரசாங்கம் இவ்வளவு கடன் வாங்கியிருக்கீங்கள்ல, இது எதுக்கப்புறம் ஆண்டுதோறும் நீங்கள் ஆட்சிக்கு வர்றையிலே கிட்டத்தட்ட 35-36,000 கோடி டாஸ்மாக் ரெவின்யூ, இன்றைக்கி 51,000 கோடி. இந்த 5 வருஷத்தில் அது கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி. அந்த சாராய பணம் 2 லட்சம் கோடி வந்ததுக்கும் பிறகு நீங்கள் 4.5 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்கன்னா என்ன பண்ணினீங்க? இந்த பணம் இப்போ அதாவது நான் ஒரு ஆடிட்டராக இருக்கேன், வீடு கட்ட கடன் வாங்கலாம், ஆனால் சாப்பாட்டுக்கு தாளிக்கிறதுக்கு கடன் வாங்கலாமா? அது உருப்படுற குடும்பமா? அந்த மாதிரி தமிழ்நாட்டை உருப்படாத மாநிலமாக ஆக்கி இருக்கு இந்த திமுக சர்க்கார்.
அதுக்கு காரணம் மத்திய அரசு. நாங்கள் வந்து 7.5 லட்சம் கோடி நாங்கள் வந்து கொடுக்குறோம், ஆனால் எங்களுக்கு திருப்பி வர்றது 2.85 லட்சம் கோடி தான் எங்களுக்கு வருது அப்படிங்கிற
பைத்தியகாரத்தனமான புரட்டு. ஏன்னா இப்போ ஜிஎஸ்டி முன்னையாவது 32 விதமான வரிகள் இருந்தது. மாநில விற்பனை வரி, மத்திய விற்பனை வரி, கலால் வரி, value added tax, entry tax, octroi, இந்த மாதிரி 32 விதமானது. இப்போ ஒன்றா இருக்கு. அதில் கலெக்ட் பண்ணும் பொழுதே 50% ஸ்டேட்டுக்கு, அந்தந்த மாநிலத்துக்கு, மீதி 50% தான் சென்டருக்கே போகுது. இப்போ சென்டருக்கு போன 50%ல் 41% டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ, மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையே இருக்கின்ற நிதி பகிர்மானம். அது கூட நீங்கள் 10 வருஷம் ஆட்சியில் இருந்தப்போ 32% தான் நிதி பகிர்மானம், டிவல்யூஷன் ஆஃப் ரெவென்யூ இருந்தது. அது 14th finance commission report படி 2014 அது 41% உயர்த்தப்பட்டிருக்கு. அப்போது நீங்கள் முதல்ல 50% உங்களுக்கு வந்துடுது, மீதி 41ல் பாதி, ஏன்னா 50% தானே சென்டருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது 20%, 21%, 71% வந்துடுது. பின்ன என்ன இந்த பித்தலாட்ட பேச்சுன்னு கேட்குறேன் நான். நீங்கள் எங்கே ரெவன்யூ கட்டியிருந்தது உங்களுக்கு வரல, எங்கே மறுக்கப்பட்டிருக்கு? ஏன்னா நிதித்துறை எப்படி செயல்படுதுன்ற பேசிக் அறிவு கூட நிதி அமைச்சருக்கு இல்லைங்கிறது வருத்தமான விஷயம். ஏன்னா 50% பிரிக்கும் பொழுதே உங்களுக்கு வந்துடுது, மீதி 50லையும் 41% ஸ்டேட்டுக்கு டெவல்யூஷன் ஆஃப் ரெவன்யூ வந்துடுது. பின்ன நீங்கள் என்ன அதிகம் கொடுத்துட்டீங்க? நான் கேட்குறேன், நீங்கள் 10 வருஷம் இருந்தீங்கல்ல, அப்போ இருந்ததை விட இப்போ கூட கொடுத்துருக்குல்ல. ரெண்டாவது, 2004 to 14 மாநிலத்துக்கு வந்தது எவ்வளவு, இப்போ வந்தது எவ்வளவு கணக்கு பண்ணுவோம். நீங்கள் நான் இப்போ வெள்ளை இருக்கின்ற வார்த்தை உபயோகப்படுத்தவே எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இந்த அரசியல் தகுதித்த பேர்வழிகள் வெறும் வெள்ளை கடுதாசை காட்டி வெள்ளை அறிக்கைன்னு பேசுகிற அளவுக்கு irresponsible fellows are there as ministers of Tamil Nadu.
வெள்ளை பேப்பர்
தமிழக அமைச்சர்களை போல பொறுப்பற்ற தீய சக்தி யாரும் இல்லைங்கிறதுக்கு டிஆர்பி ராஜா. அடுத்து வேற என்ன, அந்த பாப்கார்ன் கம்பெனியா,
ஃபாக்ஸ்கான் கம்பெனி நாங்கள்லாம் தமிழகத்துக்கு முதலீடை கொண்டு வந்திருக்கோன்றதெல்லாம் பேசியிருக்காரு.
ஃபாக்ஸ்கான் கம்பெனி. இவர் என்ன நினச்சிட்டாரு, அங்கே வேளச்சேரியில் இருக்கிற பாப்கார்ன் கம்பெனின்னு. காரணம் என்ன, இப்போ பக்கத்து மாநிலம் ஆந்திரா. ஆந்திராவுக்கு 2 நாளைக்கு முன்னாடி கூகுள் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சென்டர் 1,33,000 கோடிக்கு வந்திருக்கு. கூகுள் CEO Sundar Pichai வந்திருந்தாரா? யார் யாரும் அக்ரிமெண்ட் போட்டாங்க வெளிப்படையாக சொன்னோமா? இந்த இதை கூகுள் மறுக்கலையில் ஏற்றுன்னு இருக்கல, ஏன்னா அந்த CEO வந்திருக்காருல்ல. நான் கேட்குறேன், இந்த ஃபாக்ஸ்கான் கம்பெனி அதில் கையெழுத்து போட்ட MOU காட்டு, பிரச்சனையே இல்லையே. ஏன்னா 1,33,000 கோடிக்கு
கம்பெனியை தொடங்கிட்டு தான் சொல்கிறாங்க.
பாருங்க. அப்ப சொல்லுங்க, எங்க இருக்கு, எந்த ஊர்ல இருக்கு, வேளச்சேரியில் இருக்கா, இல்லை மண்ணடியில் இருக்கா, எங்க இருக்கு அந்த கம்பெனி? என்ன சொல்றாரு டிஆர்பி ராஜா? அதெல்லாம் சொல்ல முடியாத ரகசியம்னு. எங்க நீங்க கட்டடம் கட்டினா அது தெரியாம போயிடுமா? என்ன ரகசியம்? இது முழுக்கவே it is fake. ஏன்னா நம்ம இப்போ சோஷியல் மீடியாவில் பார்க்குறோம், ஒரு செய்தி வந்ததுன்னா அதை வெரிஃபை பண்ணுறதுக்குன்னு ஒரு ஏஜென்சி இது ஃபேக்குன்னு சீல் போட்டு அதை கொடுப்பாங்க. அந்த மாதிரி இப்போ டிஆர்பி ராஜா இல்லை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இவங்க போய் ஏதோ என்ன இங்கிலாந்தில் பெரியார் படமெல்லாம் திறந்தாங்களாமே, அது எவ்வளோ ஃபேக்கோ அவ்வளோ ஃபேக். இதுவும் டிஎம்கேனா மோசடி தான், பொய் தான், ஊழல் தான் அப்படிங்கிறத நிரூபிக்கிறது தான் இந்த ஃபாக்ஸ்கான்.
தமிழகம் தலை நிமிர தமிழனின் பயணம் நயினார் நாகேந்திரன் போயிட்டுருக்காரு. சிவகங்கையிலே நீங்களும் பங்கேற்றிருந்தீங்க. வரவேற்பு எப்படி இருக்குது மக்கள் மத்தியில்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா காரைக்குடியில் நடந்தது அது. அதுக்கு முதல் நாள் மதுரையில் இனாகுரேஷன். காரைக்குடியில் மிகப்பெரிய எழுச்சி மிக்க ஒரு பயணம் நடந்திருக்கு. அது இப்போது செங்கல்பட்டு, சென்னை எல்லா இடங்களிலும் நல்ல முறையில் மக்கள் ஆதரவை பெற்று நடந்து கொண்டு இருக்கிறது. ஒன்று நமக்கு தெளிவாக தெரியுது, இந்த திராவிட முன்னேற்றக் கழக அரசுக்கு எதிரான மக்களின் கோபம், அதாவது ஆன்டி இன்கம்பன்சி சொல்லுவாங்க, ஆட்சியில் இருக்கின்ற காரணத்தால் எதிர்ப்பு, அது மிகப்பெரிய அளவில் இருக்குது. அது தமிழ்நாடு மக்கள் எப்போவுமே அவங்களோட ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி இருக்கும்னு சொன்னால், யாரால் இந்த மோசமான சர்க்காரை ரீப்ளேஸ் பண்ண முடியும் அவங்களுக்கு அவர்கள் வாக்களிப்பார்கள். அரசியல் எத்தனை கட்சி வேணால் இருக்கலாம், எத்தனை அணிகள் வேணால் இருக்கலாம். ஆனால் இப்போ நமக்கு தெளிவாக தெரியுது, தேசிய ஜனநாயக கூட்டணி, அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக உள்ளிட்ட இந்த கூட்டணி தான் வந்து இந்த அரசாங்கத்தை மாற்ற முடியும். They can replace this useless government அப்படிங்க.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு திசையில் பயணிக்கிறாரு, நயினார் நாகேந்திரன் இந்த பக்கம் ஒரு
இல்லை, நீங்கள் வீட்டில் 4 குழந்தை இருக்குது, அப்பா அம்மா, ஒருத்தர் டாக்டராக இருக்கார், ஒருத்தர் இன்ஜினியராக இருக்கார், இன்னொருத்தர் பலசரக்கு கடை வச்சுருக்கார். அப்படின்னா அது என்ன, எல்லாரும் ஒரே ஆஃபீஸில் வேலை பார்க்கணும் சொல்ல முடியாது. ஒருத்தர் டாக்டர் வேலை செய்வார், இன்னொருத்தர் அவரோட வேலை செய்வார், இன்ஜினியராக இருப்பார். இன்னொருத்தர் பலசரக்கு கடை வச்சுருப்பார்.
ஆனா வீட்டில் இருக்கிற குழந்தைகள் சண்டை போட்டு,
ஆனால் அது எல்லாமே எங்கே வரும்? அப்பா அம்மாட்ட வரும். அந்த மாதிரி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி. அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் நாம் வந்து நண்பர் எடப்பாடியார் அவர்களும் மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரனும்
ஆனா கீழே பசங்கெல்லாம் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரியே தெரியுது.
ஒரே மேடையில் இருக்கணும். அப்படி நான் என்ன சொல்கிறேன், யார் கூட்டணியில் இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ள சண்டை இல்லை. இனிமே யாரை சேர்க்கணும், அவர்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் அது ஃபியூச்சரிஸ்டிக் ஆக்ஷன். அதனால் இப்போ இருக்கிற குழந்தைகள் அவர்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கல.